இளமை இனிது.
எங்கே உனை கூட்டிச் செல்ல சொல்வாய் எந்தன் காதில் மெல்ல. என் ஆண்மையை இளைப்பாறவே உன் மார்பிலே இடம் போதுமே. ஏன் இன்று இடைவெளி குறைகிறதே, மெதுவாக இதயங்கள் இணைகிறதே, உன் கைவிரல் என் கைவிரல் கேட்கின்றதே. யாரோ இவள், யாரோ இவள், என் பூக்களின் வேரோ இவள்.
ஏ வைஃபை, இப்படி நம்ம லாங் டிரைவ் போயிட்டே இருக்கலாமா?
ம், எனக்கும் ஆசையாக தான் இருக்குது. எப்போ தான் நம்ம லவ் சக்ஸஸ் ஆகும்? எப்போ தான் நம்ம ரெண்டு பேர் ஃபேமிலியும் ஒன்று சேரும்? என் அப்பாவுக்கு எப்போ தான் அத்தை மேலே இருக்க கோவம் போகுமோ தெரியல.
நீ கவலைப்படாத வைஃபை, கண்டிப்பா மாமாவுக்கு அம்மா மேல இருக்க கோவம் போயிடும். கூடிய சீக்கிரம் நம்ம ரெண்டு பேர் ஃபேமிலியும் ஒன்று சேர்ந்து சந்தோஷமா பேசி சிரிக்கிறத நீ பார்க்க தான் போற.
நிஜமாவா? நீங்கள் சொல்கிறது மட்டும் நடந்துச்சுன்னா நான் எவ்வளோ ஹாப்பியாக இருப்பேன் தெரியுமா?
கண்டிப்பா நடக்கும், நீ கவலைப்படாத. அப்படி ஒரு வேளை அம்மா மேல இருக்க கோவம் மாமாக்கு தீரலைன்னா நீ என்ன பண்ணுவ? உங்க அப்பா யார சொன்னாலும் நீ கல்யாணம் பண்ணிக்குவியா வைஃபை?
எதுக்கு இப்படி கேட்குறீங்க? நீங்கள் தானே பாசிட்டிவாக திங்க் பண்ணணும்னு சொல்லியிருக்கீங்க.
நான் தான் சொன்னேன். இப்ப அந்த மாதிரி சுச்சுவேஷன் வந்தா நீ என்ன பண்ணுவ? எனக்கு அது தெரியணும், சொல்லு.
கண்டிப்பாக அந்த மாதிரி சுச்சுவேஷன் வராது. நான் நீங்கள் சொன்ன மாதிரி பாசிட்டிவாக தான் திங்க் பண்ண போகிறேன். அப்படி ஒரு வேளை அந்த மாதிரி சுச்சுவேஷன் வந்தால் நீங்கள் தான் வேணும்னு ஒத்த காலில் நிற்பேன். ஒரு கட்டத்துக்கு மேலே நான் அடம் பிடிக்கிறத பார்த்து கண்டிப்பாக அப்பா உங்களை எனக்கு கட்டி வச்சிருவாங்க. ஏன்னா எனக்கு உங்களை அவ்வளோ பிடிக்கும். யார் சொன்னாலும் நான் உங்களை விட மாட்டேன். நீங்கள் நீங்கள் என்ன பண்ணுவீங்க? ஒருவேளை எங்கள் அப்பாவுக்கு நீங்கள் அவங்க தங்கச்சியோட பையனை தெரிஞ்சதுக்கப்புறம் உங்களை திட்டினா நீங்கள் என்ன சொல்லுவீங்க?
உனக்காக நான் அடியே வாங்க தயார், திட்டு வாங்க மாட்டேனா? நீ ஏன் இவ்வளோ ஸ்ட்ராங்கா இருக்கும்போது நான் மட்டும் உன்னை எப்படி விட்டுருவேன்? கண்டிப்பா மாமா என்ன சொன்னாலும் இல்லை எங்க அப்பா என்ன சொன்னாலும் நான் உன்னை விட மாட்டேன்.
I love you தான். I love you so much.
I love you too Kousi. சரி வா, அப்படியே நம்ம வீட்டுக்கு போவோமா?
என்ன விளையாடுறீங்களா? டைம் ஆச்சு, எங்கள் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போங்க. ஏதோ அப்பாவுக்கு உடம்பு சரியில்லை, அவர் வீட்டில் இருக்கிறதுனால தான் நான் உங்கள் கூட பைக்கில் வந்தேன். இல்லைன்னா நான் வந்திருக்க மாட்டேன்.
மாமா வீட்டில் இல்லைன்னா என் கூட வந்திருக்க மாட்டியா?
ஆமாம்.
நம்ம லவ் மேட்டர் தான் மாமாக்கு தெரிஞ்சிருச்சுல, அப்புறம் என்ன என் கூட வர்றதுக்கு?
தெரிஞ்சிருச்சுன்னா அவர் ஓகே சொல்லிட்டாரா என்ன? நீங்கள் பேசுகிறது பிடிச்சிருக்குன்னு தான் சொன்னார். அதுக்கப்புறம் உங்கள் அப்பா அம்மா கூட்டிகிட்டு வந்தான்னு சொன்னார். மற்றபடி அவர் வேறு எதுவும் சொல்லலையே.
என்கிட்ட சகஜமா பேசுறாருன்னா என்ன அர்த்தம்? அவருக்கு என்னை பிடிச்சிருக்குன்னு தான் அர்த்தம். இப்ப என்ன பிரச்சனைனா என் அம்மா தான். அம்மா மட்டும்தான் பிரச்சனை. என் அம்மா அவங்க தங்கச்சின்னு தெரிஞ்சா மட்டும்தான் மாமா கோவப்படுவார். மற்றபடி அவருக்கு என்னை பிடிச்சிருச்சு. அதை அவர் என்கிட்ட பேசுற விதத்தை வச்சு நான் கண்டுபிடிச்சிட்டேன்.
உங்களை யாருக்காச்சும் பிடிக்காமல் இருக்குமா? அப்பாவுக்கும் அத்தைக்கும் இடையில இருக்கிற பிரச்சனை சீக்கிரமாக சரியாகணும். எல்லா பிரச்சனையும் சரியாகி நான் கெத்தாக உங்கள் கூட பைக்கில் வரணும், உங்கள் பொண்டாட்டியா.
அந்த நாள் ரொம்ப தூரத்துல இல்லை, சீக்கிரமாவே நடக்கும். ஆமா, ஏன் இந்த வாட்டி யூனிட் டெஸ்ட்ல சிக்ஸ்டி செவன்டின்னு மார்க்ஸ் எடுத்திருக்க?
நான் எப்போவுமே அவ்வளோதான் எடுப்பேன். நான் ஆவரேஜ் ஸ்டூடெண்ட் தான் தான்.
என் தங்கச்சியும் ஆவரேஜ் ஸ்டூடெண்ட் தான். அவ ஏ பிளஸ் வாங்கிட்டா, நீ மட்டும் ஏன் வாங்கல?
இதை பாருங்கள், யார் கூடயாவது என்னை கம்பேர் பண்ணிங்கன்னா அவ்வளோதான். என்னால் படித்து எவ்வளோ மார்க் வாங்க முடியுமோ அவ்வளோதான் என்னால் வாங்க முடியும். படித்து நிறையா மார்க் வாங்கினா நானும் நிறைய மார்க் வாங்கணுமா?
நீயும் நிறைய மார்க் வாங்கினா எனக்கு பெருமையா இருக்கும்ல.
அவ்வளோதான் ஏறுது என் மண்டையில். இதுக்கு மேலே நான் என்ன பண்ண முடியும்?
எதுனா டவுட்னா அத்தான் கிட்ட கேளு, அத்தான் உனக்கு சொல்லி தரேன்.
உங்ககிட்ட டவுட் கேட்டு நீங்கள் சொல்லி தருவீங்க. ஆனால் நீங்கள் சொல்லி தரதை என்னால் கான்சன்ட்ரேஷனாக கவனிக்க முடியாது. நான் உங்களையே சைட் அடிச்சிட்ருப்பேன்.
என்னது சைட் அடிச்சிட்டு இருப்பியா?
ஆமாம், நீங்கள் எனக்கு சொல்லி கொடுத்தீங்கன்னா நான் எப்படி கான்சன்ட்ரேஷனாக படிக்க முடியும்? நான் உங்களையே தான் பார்த்துட்ருப்பேன். அதனால தான் சொல்கிறேன், என் மண்டையில் எவ்வளோ ஏறுதோ அவ்வளோதான் நான் படிப்பேன், அவ்வளோதான் நான் எழுதுவேன்.
ம்
இதான் லாஸ்ட்டு. இனிமேல் யார் கூடயாவது என்னை கம்பேர் பண்ணீங்க அவ்வளோதான்.
சரி சரி, கம்பேர் பண்ணல. எனக்கு ஒரு ஆசை நீ நிறைய மார்க்ஸ் எடுக்கணும்னு, அதான் நான் உன்கிட்ட சொன்னேன்.
சரி, உங்களுக்காக நான் நெக்ஸ்ட்டு செமஸ்டரில் நிறையா மார்க் எடுக்க ட்ரை பண்ணுறேன்.
Okay okay, good girl. என்ன டவுட்னாலும் அத்தான் கிட்ட கேளு, அத்தான் உனக்கு கிளியர் பண்ணி விடுறேன். நேர்ல பார்த்தா என்னை சைட் அடிப்பேன்னா ஃபோன்ல கேளு, நான் ஃபோன்ல கிளியர் பண்றேன்.
அட, இந்த ஐடியா கூட நல்லா இருக்கே. அப்போனா ஓகே, நான் ஃபோனில் உங்ககிட்ட எந்த டவுட்னாலும் கேட்குறேன், நீங்கள் எனக்கு கிளியர் பண்ணுங்கள்.
ம் ஓகேடா.
ஆமாம், இந்த வாட்டி நீங்கள் எவ்வளோ மார்க்ஸ்?
எயிட்டி நைன்ட்டி அந்த மாதிரி வாங்கியிருக்கேன்.
பரவாயில்லையே, அரியர் கிளியர் பண்ணிட்டீங்களா?
ஓ, கிளியர் பண்ணிட்டேனே.
சூப்பர் தான்.
Thank you.
அப்போ உங்களுக்கு ஏற்ற மாதிரி நானும் நிறைய மார்க் எடுக்க ட்ரை பண்ணுறேன் நெக்ஸ்ட் டைம்.
ம் சூப்பர்.
என்னோட வைஃபை இப்படிதான் இருக்கணும்.
சரி வேகமாக போங்க, டைம் ஆச்சு பாருங்க. சிக்ஸ் ஓ கிளாக் ஆயிடுச்சு. அப்பா ஏன் இவ்வளோ நேரம்னு கேட்டால் நான் என்ன பதில் சொல்கிறது?
என் கூட தான் வந்தேன்னு சொல்லு, என்ன சொல்லிட போறாரு?
அதான் எல்லாத்தையும் அவர் பொறுமையாக கேட்டுட்ருப்பாருன்னு நினைக்காதீங்க. எல்லாத்துக்கும் ஒரு லிமிட் இருக்குல்ல. எங்கள் அப்பா ஃப்ரெண்ட்லியான அப்பாங்கிறதுக்காக எல்லாத்தையும் சகிச்சுப்பாரா என்ன? அதுவும் இல்லாமல் இப்போ எங்கள் அக்கா ஆல்ரெடி ஒரு இஷ்யூவில் இருக்கா. அதனால அவரோட முழு கவனமும் இப்போ என் மேலே தான் இருக்கும். நானும் எந்த பிரச்சனையிலையும் மாட்டிக்கக்கூடாதுங்கிறதுக்காக. அதனால் இந்த மாதிரிலாம் சொன்னால் கண்டிப்பாக அவர் கோவப்படுவார். அதனால தான் சொல்கிறேன், கொஞ்சம் சீக்கிரமாக போகிறீங்களா?
ம் சரி, கண்ணை மூடிக்கோ, இப்ப வேகமா போறேன் அதான்.
கண்ணெல்லாம் முடிக்க மாட்டேன், நீங்கள் வேகமாக போங்க.
ம்
என்ன வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறேன்னு சொல்லிட்டு எங்கெங்கேயோ கூட்டிகிட்டு போயிட்டுருக்கீங்க?
உன்னை கீழே இறக்கி விட மனசு வரல வைஃபை. உன்னை இப்படி என் பின்னாடி உட்கார வச்சுக்கிட்டு நிறைய இடம் சுத்தி பார்க்கணும்னு ஆசையா இருக்கு.
ஆ இருக்கும் இருக்கும், ஆசையாக இருக்கும். அப்பா தேடுவாங்க, வீட்டில் கொண்டு போய் விடுங்க.
ஏய் இன்னும் கொஞ்ச நேரம் ப்ளீஸ்.
என்ன சொல்ல போகிறாரோ போங்க.
மாமா எதுனா கேட்டா நான் சொல்லி சமாளிச்சுக்கிறேன்.
நீங்கள் என்ன சமாளிப்பீங்க?
என்னத்தையாவது சமாளிக்கிறேன். உனக்கு இப்படி போறது ஜாலியா இல்லையா?
ஜாலியெல்லாம் இருக்கு, ஆனால் பயமாக இருக்கு.
பயத்தை ஓரமா வச்சுட்டு அத்தான் கூட ஜாலியா ரைடு மட்டும் வந்தா போதும். மற்றபடி எல்லாத்தையும் அத்தான் பாத்துக்கிறேன்.
ம் சரி.
நம்ம கிருஷ்ணா ஒரு பொண்ணோட சுத்திட்டு இருக்கான். யார் அந்த பொண்ணு? வீட்டுக்கு வரட்டும், வச்சுக்கிறேன்.
பாவி மக பாவி மக நடமாடிட்டு இருந்த மனுஷனை இப்படி உட்கார வச்சிட்டல, இப்போ உனக்கு நிம்மதி தானே?
நல்ல
ஏய், இப்போ உனக்கு என்னாச்சு? எதுக்கு என் பொண்ணை போட்டு திட்டிட்டு இருக்க?
என்ன காரியம் பண்ணிட்டு வந்து நிற்கிறா? திட்டாம அப்புறம் என்ன செய்வாங்க?
இது எதுவுமே அவளுக்கு தெரியாம நடந்தது. அப்போ அவ என்ன பண்ண முடியும்? அதான் அந்த தம்பி பெரிய மனசு பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிட்டார்ல, அப்புறம் என்ன?
நீங்கள் எல்லாத்துக்கும் இவளுக்கு சப்போர்ட் பண்ணுறதுனால தான் இவளுக்கு இப்படி இருக்காளுக. நீங்கள் ஆரம்பத்துலேருந்தே கண்டிஷனோட இருந்திருந்தா இந்த அளவுக்கு நடந்திருக்குமா?
எனக்கு எல்லாம் தெரியும், நீ பேசாம போ.
எனக்கு வர ஆத்திரத்துக்கு இவளை கொன்று போடலான் போல தோணுது எனக்கு.
போன்னு சொன்னேன் பார்வதி.
பரவாயில்லப்பா, அம்மாக்கு என் மேலே கோவம் இருக்கிறது நியாயம் தானப்பா. அடிங்கம்மா, உங்கள் கோவம் தீர்ற வரைக்கும் என்னை அடிங்க.
வாப்பா தம்பி. வணக்கம் அங்கிள். இப்போ உங்களுக்கு உடம்புக்கு எப்படி இருக்கு? பரவாயில்லையா?
அது எப்படி அவ்வளோ சீக்கிரம் சரியாகும்? நீங்கள் என்ன சாதாரண காரியமாக பண்ணிட்டு வந்து நிற்கிறீங்க?
பார்வதி, இதுக்கு மேல பேசாத.
எப்படியோ போங்க, நான் எதனா பேசினா வாய் அடைக்கிறதுக்கு தான் வருவீங்க.
என்னங்க அங்கிள், ஆண்டிக்கு எங்க மேல இருக்க கோவம் ஒன்றும் போகலையா? அவ கிடக்குறாப்பா, நீ விடு. அவ அப்படிதான், எதையும் புரிஞ்சுக்காம பே பேன்னு கத்துவா. மற்றபடி அவ ரொம்ப நல்லவப்பா. நீ எதையும் மனசுல வச்சுக்காதப்பா. சிச்சா, நான் எதையும் மனசுல வச்சுக்கலாம் அங்கிள். சரிப்பா, ஓ உட்காரு, காஃபி குடி. இல்லை இல்லை அங்கிள், நான் உங்ககிட்ட ஒரு பெர்மிஷன் கேட்கலாம் தான் வந்தேன். என்ன பெர்மிஷன்ப்பா?
அணுவை இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் என் வீட்டுக்கு கூட்டிட்டு போயிட்டு வந்து விட்டுட்டுமா? Please uncle. உங்கள் வீட்டில் இருக்கவங்களாம் கனடாலேருந்து வந்துட்டாங்களா? இல்லை அங்கிள், அவங்க நாளைக்கு இல்லை நாளை கழிச்சு வருவாங்க அங்கிள். அதுக்கு முன்னாடி இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் அவளை கூட்டிகிட்டு போயிட்டு இன்னைக்கே கூட்டிட்டு வந்து விட்டுறேன். அது இல்லைப்பா, நானும் என் ஒய்ஃபும் சேர்ந்து அவளை வந்து விடலாம்னு நினச்சேன். அது எங்கள் வீட்டில் இருக்கவங்க வந்ததுக்கப்புறம் அந்த மாதிரி விடுங்க. இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் நான் அவளை கூட்டிகிட்டு போட்டுமா? ம் சரிப்பா, தாராளமாக கூட்டிகிட்டு போ. ம் சரிப்பா, உன் பொண்டாட்டி நீ கூட்டிகிட்டு போக போகிற, என்கிட்ட எதுக்கு பர்மிஷன் கேட்குற? தாராளமாக கூட்டிகிட்டு போ. Thanks uncle. பரவாயில்ல இருக்கட்டுப்பா. மாடி அனிதா, போய் கிளம்புமா, மாப்பிள்ளை கூட போயிட்டு வா.
ம் சரிப்பா.
ரொம்ப ரொம்ப thanks uncle. சரிப்பா. வீட்டுக்கு வரும்போது ஆரத்தி எடுத்து தான் உள்ளே கூட்டு வருவாங்க. ஆனால் எனக்கு அந்த ப்ரொசீஜர்லாம் தெரியாது, சாரி. நீ பெர்மனெண்ட்டாக நம்ம வீட்டில் தங்குவேல, அந்த டைம் வரும்போது நான் எங்கள் அம்மாவை உன்னை ஆரத்தி எடுக்க சொல்கிறேன்.
<laughs> பரவாயில்லடா சித்து, இதெல்லாம் ஃபார்மாலிட்டிஸ் தானே. சும்மா சொல்லக்கூடாது சித்து, உன் வீடு ரொம்ப பெருசாக இருக்கு, பார்க்க ரொம்ப அழகா இருக்கு.
அப்படியா? சரி வா, நம்ம ரூமுக்கு போவோம். ஆனால் ரூமுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீ கண்ணை முடிக்கணும். ரூமுக்குள்ளே போனதுக்கு அப்புறம் தான் நீ கண்ணே திறக்கணும், சரியா? ஏன்னா அங்கே உனக்கு ஒரு சர்ப்ரைஸ் இருக்கு.
ம் சரி.
சரி வா, நாம ரூமுக்கு போவோம்.
கண்ணை திறக்கலாமா சித்து?
ம் கண்ணை திறக்கலாம்.
ஏய் செம்மையா இருக்குடா. ஏன் ஃபோட்டோஸ்? ம் நல்லா புரிஞ்சு போச்சு. இதுக்கு தான் அன்னைக்கு முரளிய என்னை சுற்றி சுற்றி ஃபோட்டோ எடுக்க வச்சியா?
ம் <laughs> இதுக்கு தான். நல்லா இருக்கா?
செம்மையா இருக்கு. இந்த சைட் மிஸ் அனு, அந்த சைட் மிஸ்டர் சித்து, ரெண்டு பேரும் சேர்ந்து மிஸ்ஸஸ் அனு சித்துவா?
<laughs> ஆமா.
வேற லெவலில் இருக்கு, ரொம்ப அழகா இருக்குடா. அதுவும் நம்ம ரெண்டு பேர் ஃபோட்டோக்கு பக்கத்தில் அந்த லவ் பேர்ட் சிம்பிளும் செம்மையாக இருக்கு. Thank you so much, ரொம்ப அழகா இருக்கு.
ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ள thanks சொல்லிக்க கூடாது.
ஆமால, ஆனால் நம்ம இப்போ ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் கிடையாது, குட் ஃப்ரெண்ட்ஸ்னு சொன்ன.
ஆமாமா, குட் ஃப்ரெண்ட்ஸ் தான். ஏன் அங்கேயே நிற்கிற, உள்ள வா.
ம்
நாம ஒன்னா வாழ போற ரூம் இதுதான். உனக்கு பிடிச்சிருக்கா?
ம் உங்கள் வீட்டில் என்னை ஏற்றுப்பாங்களா சித்து?
ஏத்துக்கலைனாலும் நீ தான் என் பொண்டாட்டி. யார் என்ன சொன்னாலும் நான் கேட்க மாட்டேன்.
வீட்டை விட்டு வெளியில் போகணுன்னு சொன்னால் என்ன செய்வேன்?
போயிடுவோம். என் மேல நம்பிக்கை இருக்குல்ல, நான் உன்னை எப்படியும் வச்சு காப்பாத்திடுவேன். அந்த மாதிரி வீட்டை விட்டு வெளியில போகணும்னு சொன்னா என் கூட நீ வருவேல்ல?
கண்டிப்பாக வருவேன் சித்து, உன் மேலே எனக்கு முழு நம்பிக்கை இருக்கு.
நீ கவலைப்படாத, கண்டிப்பா அந்த நிலைமை நம்மளுக்கு வராது. ஏன்னா எங்க அம்மா எனக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க.
உங்கள் அம்மா சொன்னால் உங்கள் அப்பா கேட்டுக்குவாங்களா?
ஃபிஃப்டி பர்சன்டேஜ் கேட்டுக்குவாங்க. அது மட்டும் இல்லை, ஜானுக்கும் எனக்கும் கல்யாணம் பண்ணுறதுனால தான் எங்கள் அப்பாவுக்கு என் மேலே கோவம். இப்போதான் அந்த கல்யாணம் கௌதமோட நடந்துருச்சு. அதனால கோவம் கொஞ்சம் குறைய வாய்ப்பு இருக்கு. அந்த கான்ஃபிடென்ட்ல தான் நான் பேசிட்டு இருக்கேன். உனக்கு என்னைக்கு நம்ம வீட்டுக்கு வரணும்னு தோணுதோ அன்னைக்கு சொல்லு, நான் உன்னை வந்து கூட்டிட்டு போறேன்.
எங்கள் அப்பாவுக்கு முழுசாக குணமாயி அவங்க நடமாடினதுக்கப்புறம் நான் வரட்டுமா?
ம் சரி, ஓகே. இப்போ நான் உன்கிட்ட ஒன்று கேட்கலாமா?
ஏ என்ன கேட்க போகிற?
நீ பயப்படாத, நான் இன்னும் உன் ஹஸ்பண்டா மாறல.
ம் சரி சொல்லு.
நான் உன் மனசுல இப்போ எந்த இடத்துல இருக்கேன்?
ஃப்ரெண்டுக்கும் மேலே, லவருக்கும் கீழே.
என்னது? எனக்கு புரியல, நீ என்ன சொல்ல வர?
அதாவது ஃப்ரெண்ட்லேருந்து ஒரு படி மேலே, லவர்லேருந்து ஒரு படி கீழே.
அதுக்கு பேரு க்ரஷ்ன்னு தானே சொல்லுவாங்க.
ம் அப்படியும் வச்சுக்கலாம். நீ எனக்கு முழுசாக ஃப்ரெண்டும் கிடையாது, முழுசாக லவரும் கிடையாது.
நீ நல்லா குழப்புற அனு என்னைய.
கொஞ்ச நாளைக்கு இந்த குழப்பத்திலே நீ இரு. என்னை எத்தனை நாள் உன் மனசில் உள்ளதை சொல்லாமல் அலைய விட்ட, அதே மாதிரி நீயும் காத்துரு.
ஏ அனு, கொஞ்சமாவது பாவம் புண்ணியம் பார்க்கலாம்ல.
அதெல்லாம் பார்க்க முடியாது. ஆமாம், நான் உன் வீட்டுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கேன்ல, சாப்பிட என்ன வேணும்னு கேட்க மாட்டியா?
மறந்தே போயிட்டேன். ஆமா, என்ன சாப்பிட்ற?
ம் கேட்ட உடனே கேளு. இதெல்லாம் தானே வர வேணாமா?
சாரி, என்ன வேணும்?
இப்போதைக்கு ஒன்றும் வேண்டாம், நான் சும்மா தான் கேட்டேன். கொஞ்ச நேரம் நம்ம பேசிகிட்டு இருக்கலாம். ஆமாம், இங்கே சமையல்லாம் யார் பண்ணுவா? ஆன்ட்டி பண்ணுவாங்களா இல்லை?
இல்ல இல்ல, இங்க சண்முகம் அங்கிள்னு ஒருத்தர் இருக்காரு, அவர் தான் பண்ணுவாரு. எல்லாமே அவர் தான் பண்ணுவாரு. எல்லா டிஷ்ஷும் சூப்பரா செய்வாரு.
ஓஹோ, அப்போ ஆன்ட்டிலாம் சமைக்க மாட்டாங்களா?
அம்மா என்ன சொல்றாங்களோ அதை சண்முகம் அங்கிள் பண்ணிடுவாங்க. அம்மாவுக்கு கூட மாட ஹெல்ப் பண்ணுவாங்க. ஆனா அம்மாவும் கிச்சன்ல தான் இருப்பாங்க சமையல் பண்ணி முடிக்கிற வரைக்கும். அம்மா சொல்ல சொல்ல செய்வார்னு வச்சுக்கலாம். ஏன்னா எங்க அப்பாவுக்கு அம்மாவோட சமையல் தான் ரொம்ப பிடிக்கும், அதனால தான். ஆமா, உனக்கு சமைக்க தெரியுமா?
ஒன்றுமே தெரியாது, வெண்ணி தண்ணி கூட போட தெரியாது.
அதான் சண்முகம் அங்கிள் இருக்காங்களே, பார்த்துக்கலாம்.
ம் கௌசியாவது ஏதோ ஓரளவுக்கு வெண்ணி தண்ணியாவது வைப்பா, எனக்கு அது கூட தெரியாது. எங்கள் வீட்டில் எங்கள் அம்மா சொல்கிற வேலையை நான் ஒன்று கூட செய்ய மாட்டேன். படு சோம்பேறி நான்.
எவ்வளோ ஃப்ராங்கா ஒத்துக்கிற?
என் மனசுக்கு பிடிச்சவங்க கிட்ட நான் எதுவுமே மறைக்க மாட்டேன், எல்லாத்தையும் ஓப்பனாக சொல்லிடுவேன்.
என்னது இப்போ என்ன சொன்ன? ஏ அனு, இப்போ நீ என்ன சொன்ன?
என் மனசுக்கு பிடிச்சவங்க கிட்ட நான் எல்லாத்தையும் சொல்லிடுவேன்னு சொன்னேன்.
என்னது?
என் மனசுக்கு பிடிச்சவங்க கிட்ட நான் எல்லாத்தையும் சொல்லிடுவேன்னு சொன்னேன்.
அதை என்னைய பார்த்து சொல்லு.
என் மனசுக்கு பிடிச்சவங்க கிட்ட நான் எதையும் மறைக்க மாட்டேன், எல்லாத்தையும் சொல்லிடுவேன்னு சொன்னேன். போதுமா?
ம் போதும் போதும், இது போதும். ஏ அனு, ரொம்ப நாள் ஆக்கிடாத, சீக்கிரமா நம்ம வீட்டுக்கு வா.
ம் இந்த ரூமில் நீ மட்டும்தான் ஸ்டே பண்ணுவியா, இல்லை உன் அண்ணனும் இந்த ரூமில் தான் இருப்பானா?
இல்லை இல்லை, முதல்ல நாங்கள் இருந்த ரூமே வேற. இந்த ரூமை எங்கள் ஆஃப்டர் மேரேஜ் யூஸ் பண்ணிக்கலான்னு வச்சுருந்தோம். எனக்கு ஒரு ரூம், கௌதம்க்கு ஒரு ரூம்னு. பேச்சுலர்ஸாக இருக்கும்போது நாங்கள் ரெண்டு பேரும் ஒரே ரூமில் தான் இருப்போம். வரியா? அந்த ரூமும் காட்டுறேன்.
ம் வா. இந்த ரூமும் சூப்பராக தான் இருக்கு.
அப்படியா? Thank you. நானும் என் அண்ணனும் இந்த ரூமில் தான் ஸ்டே பண்ணுவோம். ஆஃப்டர் மேரேஜ் அந்த ரூமை நாங்கள் எடுத்துக்கலான்னு பிளான் பண்ணியிருந்தோம்.
அப்போ ஜானுவும் கௌதமும் இந்த ரூமில் தான் இருப்பாங்களா?
இல்லை இல்லை, இந்த ரூம் பத்தாது ஒரு கப்புள்ஸ்க்கு. அவனுக்கும் நம்ம ரூம் மாதிரி மேலே ஒரு ரூம் இருக்கு.
ம் அப்போ இந்த ரூம்?
இந்த ரூம் சும்மா தான் இருக்கும். யாராவது கெஸ்ட் வந்தால் தங்களுக்காக இருக்கும்.
ம்
நாளைக்கு என் மாமனாரோ மாமியாரோ இல்லை என் குழந்தையாவோ வந்தால் இந்த ரூம்ல தங்கிக்கலாம்.
ஓ அப்படியா?
ஆமாம்,
ஆமாம், கனடாலேருந்து அவங்களாம் எப்போ வராங்க?
மேபி நாளைக்கு வரலாம். ஏ அனிதா, எனக்கு ஒரு ரிக்வெஸ்ட்.
என்னடா?
இல்லை, அவங்க வரும்போது நீ இங்கே இருந்தால் நல்லா இருக்கும். இங்கே கொஞ்ச நாள் இருந்துட்டு அதுக்கப்புறம் நீ மாமா பார்க்க போகலாம்ல, ப்ளீஸ் எனக்காக.
அது இல்லை சித்து, அப்பாவால் இன்னும் எந்திரிச்சு நிற்கவே முடியல. அம்மா அப்பா சேர்ந்து வந்து என்னை இந்த வீட்டில் விட்டால் நல்லாயிருக்கும்னு நான் நினச்சேன். அதான் ஒரு சென்டிமெண்ட், வேற ஒன்றும் கிடையாது.
ம் சரி, அட்லீஸ்ட் அவங்க வரும்போதாவது நீ இங்கே இருக்கணும். அதுக்கப்புறம் நீ பர்மனெண்ட்டாக இங்கே வரும்போது மாமா அத்தையோட வா, சரியா?
ம் சரி சரி, டைம் ஆச்சு, வீட்டுக்கு போவோமா?
இன்னும் கொஞ்ச நேரம் இருக்கலாம்ல.
அதான் இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு நான் உன் கூட பர்மனெண்ட்டாக இருக்க போகிறேன்ல, அப்புறம் என்ன? இப்போ போவோமா வீட்டுக்கு?
ம் சரி, வா போகலாம்.